ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற கதை என்னுயிர் தோழி பகுதி 6. இதுக்கு முன்னாடி உள்ள பகுதிகளை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன், அதை பார்த்துட்டு வந்து இந்த வீடியோவை பாருங்க. கிச்சன் சிங்கில் இருந்த பாத்திரங்களை சுத்தம் செய்து கொண்டிருந்தான் மதுபாலன். அவன் அருகே சென்ற கலையமுதன், பாலா, நான் உன்னிடம் ஒரு விஷயம் கேட்கட்டுமா என்றான். தன் வேலையை கவனித்தபடியே மதுபாலன், கேள் அமுதா என்றான். கிராமங்களில் பெண்களுக்கு இது போன்ற நாட்களில் அவர்களை மற்ற பெண்களே கூட தொடுவதற்கு தயங்குவார்கள். ஆனால் நீ ஒரு ஆணாக இருந்து கொண்டு மகிஷாவை தயக்கமின்றி தொடுகிறாயே. தான் செய்து கொண்டிருந்த வேலையை அப்படியே விட்டுவிட்டு நண்பனின் புறம் திரும்பினான் மதுபாலன். அவன் முகத்தில் சற்று கோபம் தெரிந்தது. இதில் தயங்குவதற்கு என்ன உள்ளது அமுதா? நம் நாட்டில் கடவுள்களையும் ஆறுகளையும் இந்த பூமியையும் பெண்ணாக நினைத்து வணங்குகிறோம். அதே நம் நாட்டில்தான் பெண்களுக்கு இயற்கையாக நிகழ்கின்ற இந்த மாற்றத்தின் பொழுது அவளை வீட்டின் ஒரு மூலையில் ஒதுக்கி வைக்கின்றோம். அவளை மற்ற பெண்கள் கூட தீண்டுவதும் கிடையாது. கேட்டால் தீட்டாகிவிடுமாம். அவளும் நம்மை போலவே 10 மாதம் தாயின் வயிற்றில் உருவாகி தாயின் வலியிலும் வேதனையிலும் பிறப்பவள்தானே. ஒரு பெண்ணிற்கு இந்த மாதிரி நாட்களில்தான் வீட்டில் உள்ளோரின் அன்பும் அரவணைப்பும் அதிகம் தேவை. நாம் அவர்களின் வலியில் பங்கு கொள்ளாவிட்டாலும் பரவாயில்லை, அவர்களை ஒதுக்கி வைக்காமலாவது இருக்க வேண்டும். நான் ஒரு ஆண், அவளை தயக்கமின்றி தொடுவதை பற்றி கேட்கிறாய். அவளை நான் தொட்டதால் இப்போது என்ன குறைந்து போய்விட்டேன்? அவளை தினமும் தான் தொட்டு பேசுகிறேன். இன்றைக்கு மட்டும் அவளது உடம்பில் சிறு மாற்றம் நிகழ்ந்துவிட்டது என்பதற்காக அவளை விலக்கி வைத்தால் பிறகு நான் என்ன மனிதன்? பாமர மக்களும் சில முட்டாள்களும் தான் இப்படி அறிவில்லாமல் நடந்து கொள்வார்கள். ஆனால் நான் படித்தவன், முட்டாள் இல்லை. பெண்களை பற்றி அதிகம் தெரியாவிட்டாலும் என் அம்மாவை பற்றியும் மகிஷாவை பற்றியும் நன்றாக தெரிந்து வைத்துள்ளவன். அதனால் மகிஷாவை தொடுவதில் எனக்கு எந்தவித தயக்கமும் கிடையாது. ஓகே ஓகே கூல், இதற்கு ஏன் இவ்வளவு கோபப்படுகிறாய்? நான் ஒரு பேச்சிற்காகத்தான் கேட்டேன். அதுவும் இல்லாமல் நானும் கூட என் வீட்டில் என் அம்மாவின் என் தங்கையின் இது போன்ற நாட்களில் எப்போதும் போலவே அவர்களை தொட்டு பேசுவேன். ஆனாலும் ஒரு உண்மையை ஒத்துக்கொள்ள வேண்டும். தோழியின் மீதே இவ்வளவு மரியாதையையும் அன்பையும் வைத்துள்ளாயே, உனக்கு மனைவியாக வரப்போகிறவளை எந்த அளவிற்கு பாசத்துடன் பார்த்து கொள்வாய்? உண்மையிலேயே உனக்கு மனைவியாக வரப்போகிறவள் ரொம்ப அதிர்ஷ்டசாலிதான். ஓ அப்படியா? சரி, அந்த அதிர்ஷ்டக்காரியை சீக்கிரம் என் கண்முன் வரச் சொல்லேன். கனவுகளின்றியே தூக்கம் தொடர்கிறது. எனக்கும் காதல் கனவு காண வேண்டும் என ஆசையாக உள்ளது என கூறி சிரித்தான் மதுபாலன். அந்த அதிர்ஷ்டக்காரி யாரென அறிந்தவுடன் உடனே உன் கண்முன் வரச் சொல்கிறேன் என்றவன் மதுபாலனுடன் சிறிது நேரம் பேசிக்கொண்டு இருந்துவிட்டு வீட்டிற்கு கிளம்பினான்.
அவன் கிளம்பிச் சென்றபின் மகிஷாவிடம் வந்த மதுபாலன், மகி, வலி இப்போது எப்படி இருக்கு என்றான் பரிவுடன். அவனை கண்டு புன்னகைத்தவள், இப்போது பரவாயில்லை, ரொம்ப thanks டா மது என்றாள். சும்மா சும்மா thanks சொல்லாதே மகி. கலையமுதன் மறுநாளும் மதுபாலனின் வீட்டிற்கு வந்தான். மகிஷாதான் அவள் எதிரில் வர வெட்கப்பட்டு கொண்டு அறையிலேயே அடைந்து கிடந்தாள். கலையமுதனும் அவள் இருக்கும் அந்த நிலையால்தான் தன் எதிரே வர சங்கடப்படுகிறாள் என நினைத்தான். ஆனால் ஒரு வாரங்கள் முடிந்த பிறகும் கூட மகிஷா கலையமுதனின் எதிரே வரவில்லை. எதற்காக இவள் என் கண் முன்னால் வராமல் கண்ணாமூச்சி ஆடுகிறாள் என குழம்பி போனான் கலையமுதன். அன்று பகல் 11 மணிக்கு மதுபாலனின் வீட்டிற்கு வந்தான் கலையமுதன். அப்போது மதுபாலனும் மகிஷாவும் நடுஹாலில் எதிரெதிரே அமர்ந்தபடி கேரம் விளையாடி கொண்டிருந்தார்கள். கலையமுதன் வந்ததைக் கண்ட மகிஷா, இவர் 10 மணி ஆன பிறகும் வரவில்லை என்பதால் தானே இன்று வரமாட்டார் போல என்றெண்ணி மதுவுடன் கேரம் விளையாட வந்தேன் என யோசித்துக் கொண்டிருக்கும் போதே கலையமுதன் ஹாய் பாலா என்றபடி மகிஷாவின் அருகில் வந்து அவளை நெருங்கியபடி அமர்ந்தான். மகிஷாவிற்கு பழைய நடுக்கம் உடலில் உண்டானது. இதயம் படபடவென அடித்து கொண்டது. கலையமுதனின் அருகே தன் சிந்தனைகள் மூர்ச்சையாவதை உணர்ந்தவள் சட்டென எழுந்து வீட்டிலிருந்து வெளியேறி தோட்டத்திற்கு சென்று விட்டாள். கலையமுதன் மகிஷாவை நெருங்கி அமர்ந்ததையும் அவள் உடனே அங்கிருந்து எழுந்து சென்றதையும் கவனித்த மதுபாலனுக்கு மனதுக்குள் சிறு சந்தேகம் துளிர்விட்டது. ஆனால் கலையமுதனுக்கோ மகிஷா விலகிச் சென்றது மனதில் கலக்கத்தை உண்டாக்கியது. இவள் ஏன் விலகிச் செல்கிறாள் என யோசித்த கலையமுதனுக்கு அவளை பிடித்து நிறுத்தி காரணம் கேட்க வேண்டும் என தோன்றியது. இவளின் விலகலுக்கு நான் ஏன் கலங்க வேண்டும் என்ற எண்ணமும் உண்டானது. இரட்டை வேஷம் போடுகின்ற தன் மனதை புரிந்து கொள்ள முடியாத கலையமுதன் அமைதியாக மதுபாலனுடன் மகிஷா விட்டு சென்ற ஆட்டத்தை தொடர்ந்தான். சிறிது நேரம் சென்ற உடனேயே விளையாட்டில் கவனம் செலுத்த முடியாதபடி மகிஷாவின் நினைவுகள் கலையமுதனின் மனதை சூழ்ந்தது. அவளை பற்றி நினைக்க நினைக்க தனக்குள் புது ரத்தம் தேகமெங்கும் பாய்வதை உணர்ந்தான். அவனின் தொண்டை குழிக்குள் ஒரு ஆனந்த அவஸ்தை உண்டானது அவளிடம் எதையாவது பேசச் சொல்லி. ஆனால் மூளையிலோ சலவை செய்ததை போல வெறுமையும் உண்டானது. விளையாட்டில் கலையமுதன் தோற்றான். மீண்டும் விளையாடுவதற்காக மதுபாலன் காயின்களை குவிக்க, விளையாடியது போதும் பாலா, தலை பயங்கரமாக வலிக்குது, ஒரு கப் காஃபி கிடைக்குமா என்றான் கலையமுதன். 5 நிமிடத்தில் கொண்டு வருகிறேன் என்ற மதுபாலன் எழுந்து கிச்சனுக்கு சென்றான். அவன் கிச்சனுக்குள் புகுந்ததும் கலையமுதன் எழுந்து தோட்டத்திற்கு சென்றான். அங்கே மகிஷா வேப்பமரத்தடியில் தலை குனிந்த வண்ணம் அமர்ந்திருந்தாள். அவளை நோக்கி வேகமாகச் சென்றான் அவன். அரவம் கேட்டு தலை நிமிர்ந்த மகிஷா கலையமுதன் தன்னை நோக்கி வருவதை கண்டாள்.
அவளின் இதய துடிப்பின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே சென்றது. உடலிலும் படபடப்பு கூடிக்கொண்டே சென்றது. சட்டென எழுந்து நின்றவள் அங்கிருந்து செல்ல முயன்றாள். அதற்குள் அவள் அருகே வந்து விட்டவன், மகிஷா, ஒரு நிமிஷம் நில்லு, நான் உன்னிடம் பேச வேண்டும் என்றான் அவசர அவசரமாக. இவனிடம் பேசாமல் இனி செல்ல முடியாது என உணர்ந்தவள் அமைதியாக தலை கவிழ்ந்து நின்றாள். அவளுக்கு முன்னால் வந்து நின்றவன், நீ ஏன் என் முன்னால் வரமாட்டேன் என்கிறாய்? உனக்கு என்னை பிடிக்கவில்லையா என்றான். சட்டென அவனை நிமிர்ந்து பார்த்தவள், எப்படி இப்படி ஒரு கேள்வியை கேட்டாய் என்பது போல சிறு கோபத்துடன் கண்களால் வினவினாள். அவளின் பார்வையால் அவள் சொல்ல வந்ததை புரிந்து கொண்டவன் அவள் தன்னை பார்க்கிறாள் என்பதையும் உணர்ந்தான். அவனின் முகம் சட்டென மலர்ந்தது. மலர்ந்த அவனது முகத்தை கண்டவள் நாணத்துடன் மீண்டும் தலை குனிந்தாள். அவள் மீண்டும் தலை குனிந்து கொண்டது அவனுக்குள் சிறு ஏமாற்றத்தை அளித்தது. இவள் நம்மை பார்க்க வேண்டும் என்றால் என்ன செய்வது என ஓரிரு நொடிகள் யோசனையில் ஆழ்ந்தவன், ஆனால் எனக்கு உன்னை பிடிக்கவில்லையே என்றான். அதிர்ச்சியுடன் அவனை நிமிர்ந்து பார்த்தாள் அவள். அவள் மீண்டும் தலைகுனியாத வண்ணம் அவளது முக வாயை தாங்கி பிடித்தவன், நான் பொய் சொன்னால்தான் நீ என்னை பார்ப்பாயா என கேட்டு கண் சிமிட்டினான். வெட்கத்தில் முகம் சிவந்தவள் பார்வையை மட்டும் தாழ்த்தினாள். மகிஷா. அவளால் அவளின் கண்களை நேராக பார்க்க முடியவில்லை. வார்த்தைகள் எதுவும் வாயிலிருந்து வர மறுத்தன. மகிஷா, பிளீஸ் ஏதாவது பேசேன் என்றான் கெஞ்சும் குரலில். அவளுக்கும் பேச வேண்டும் என்று ஆசையாகத்தான் இருந்தது. ஆனால் அவளை பேச விடாமல் வெட்கமும் தயக்கமும் வந்து தடுத்தது. இவளை எப்படி பேச வைப்பது என அவன் யோசித்துக் கொண்டிருக்கும் போதே, அமுதா அமுதா என அழைத்தபடி அங்கு வந்தான் மதுபாலன். கலையமுதனிடமிருந்து வேகமாக விலகிய மகிஷா லேசான பயத்துடன் மதுபாலனை பார்த்தாள். ஆனால் அவனோ இவளது பயத்தை அறியாதவன் போல கலையமுதனிடம், காஃபி கேட்டுவிட்டு இங்கே என்ன செய்கிறாய் என கேட்டபடி அவனின் கையில் காஃபி கோப்பையை தந்தான். பின்னர் மகிஷாவின் புறம் திரும்பியவன், மகி, நீ இங்கே என்ன செய்கிறாய்? உன் முகமெல்லாம் ஏன் ஒரு மாதிரியாக உள்ளது என்றான். இல்லையே, நான் நன்றாகத்தானே இருக்கிறேன் என பதற்றத்தோடு கூறினாள் மகிஷா. அவளை ஒரு நொடி கூர்ந்து நோக்கிய மதுபாலன், மகி, நீ ஏன் இவ்வளோ டென்ஷனாக இருக்கிறாய் என்றான். மகிஷாவின் பதட்டம் நிறைந்த முகத்தையும் மகிஷாவை பார்வையால் துளைத்து கொண்டிருந்த கலையமுதனையும் மாறி மாறி பார்த்த மதுபாலன் மகிஷாவிடம், மகி, நீ வீட்டிற்குள் போ என்றான் உத்தரவு போடும் குரலில். சரி என தலையாட்டிய மகிஷா கலையமுதனை ஓரக்கண்ணால் பார்த்துவிட்டு வீட்டுக்குள் சென்றாள். மகிஷா வீட்டுக்குள் சென்ற பின் கலையமுதனின் புறம் திரும்பிய மதுபாலன், அமுதா, சொல்கிறேன் என தவறாக நினைத்து கொள்ளாதே, இனி நமது நட்பு காலேஜில் மட்டும் தொடரட்டும் என்றான். சாரி பாலா, இனி நான் உன் வீட்டிற்கு வரமாட்டேன் என முகம் கருத்து கூறிய கலையமுதன் வேகமாக அங்கிருந்து கிளம்பிச் சென்றான்.
இந்த கதையின் தொடர்ச்சியை அடுத்த வீடியோவில் பதிவிடுகிறேன். தொடர்ந்து கதையை கேட்க நம்ம KadhaiKuyil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.